டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து கன்ஃபார்ம் வரும். ஸோ அந்த எக்ஸாமுக்கு வரக்கூடிய எக்ஸாமுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே வந்து மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம வந்து காண்டாக்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி தமிழ் மேஜருக்கான மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம எப்படி காண்டாக்ட் பண்ண போகிறோம், அதே மாதிரி தமிழ் மேஜரில் நூற்றி பத்துக்கு நைன்டி ஃபைவ் ப்ளஸ் எப்படி ஸ்கோர் பண்ணணும், சைக்காலஜியில் முப்பதுக்கு முப்பது வந்து எப்படி ஸ்கோர் பண்ணணும், கரண்ட் அஃபேர் ஜிகேல பத்துக்கு பத்து எப்படி ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. இந்த வீடியோ தொகுப்பு நீங்கள் புதுசாக படிக்கிங்க அப்படின்னா நீங்களுமே வந்து ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி நம்மக்கிட்ட ஜாயின் பண்ணியிருக்கக்கூடிய டீச்சர்ஸ் நீங்கள் கம்பல்சரி இந்த வீடியோ தொகுப்பை வந்து பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். ஓகேவா? அதே மாதிரி பிஜிடிஆர்பி தமிழை பொறுத்த மட்டும் வந்து ஒரு பதினோரு யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பதினோரு யூனிட்டுமே வந்து நமக்கு வந்து முக்கியமானது கிடையாது. அதில் ஒரு சில யூனிட் வந்து நமக்கு மிக மிக முக்கியமானது. அந்த யூனிட் எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கவர் பண்ணி படிக்கணும். ஓகேவா? நூற்றி பத்து கொஸ்டினுக்கு நம்மளால் ஒரு நைன்டி ஃபைவ் ப்ளஸ் ஒரு நைன்டி ப்ளஸ் ஸ்கோர் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா ஈஸியாக நம்ம போஸ்டிங் வந்து வாங்கிடலாம். நான் சொல்கிறது மேஜரில் மட்டும். மேஜர் மட்டுமே வந்து நம்மளுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்க போகிறது கிடையாது கிடையாது. சைக்காலஜிலுமே வந்து நல்லா படிக்கணும். ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து நம்மக்கிட்ட படித்த ஒரு சில டீச்சர்ஸ் வந்து மேஜரில் வந்து நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் சைக்காலஜியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எட்டு மார்க்கு, பன்னெண்டு மார்க்கு, பத்து மார்க்கு, ஆறு மார்க்கு இந்த மாதிரி தான் வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. அதனால வந்து அவங்க வெற்றியை வந்து நழுவ விட்டுட்டாங்க. ஸோ இப்போ படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தோம் அப்படின்னா major, psychology, current affair, G K இந்த மூணையுமே வந்து நல்லா படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். இப்போ ஒரு கொஸ்டின் இருக்குது, நம்ம மெயின் எக்ஸாம் மட்டும் படித்தா போது போதுமா, தமிழ் தகுதி தேர்வு வந்து படிக்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கேட்கலாம். நீங்கள் எவ்வளவு தான் வந்து மேஜர் எக்ஸாமில் மெயின் எக்ஸாமில் நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி ஐம்பது மதிக்க மதிப்பெண்களை எடுத்தாலுமே நம்மளுடைய தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணலை அப்படின்னா நீங்கள் மார்க் எல்லாமே வந்து வேஸ்ட்டு தான். உங்களோட பேப்பரை வந்து வேல்யூ பண்ண மாட்டாங்க. அதனால தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து நல்லா ப்ரிப்ரேஷன் பண்ணுங்கள். எக்ஸாம் வந்ததுக்கப்புறமா படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இருக்க வேண்டாம். ஏன்னா எக்ஸாம் வந்ததுக்கப்புறமா வந்து நம்ம மெயின் எக்ஸாமை வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால இப்போ இருந்தே வந்து நீங்கள் தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து படிங்க. ஓகேவா? சேம் டைம் வந்து மேஜரை வந்து எப்படி படிக்கணும், ஸோ மேஜரை எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு சிலபஸ் என்னன்னு சொல்லி தெரியணும். ஸோ சிலபஸ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பதினோரு யூனிட் இருக்குது. இந்த பதினோரு யூனிட்ல ஃபஸ்ட் யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பேசிக்கான தகவல் எல்லாமே வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். தமிழ் மொழி வந்து எப்படி வந்துச்சு, அதனுடைய டைப் என்ன, அதாவது மொழி மொழியினுடைய இனங்கள் என்ன, திராவிட மொழிகள்னா என்ன, வடமொழினா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம லாங்குவேஜை பற்றி பேசிக்கான டேட்டா பேஸ் எல்லாமே வந்து அடிப்படையை வந்து ஃபஸ்ட் யூனிட்ல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா சொற்றொடர் அமைப்பு, சொற்றொடர் அமைப்பு, சொற்பொருள் மாற்றம், பேச்சு தமிழும் எழுத்து தமிழும், கடன் வாங்கல், கலை சொல்லாக்கம், இந்த மாதிரி டாபிக் எல்லாமே இருக்கும். இதுவுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. பட் மேலோட்டமாக வந்து நம்ம நம்ம பிஜிடிஆர்பிக்கு தகுந்த மாதிரி வந்து படிச்சுக்கிற மாதிரி வந்து இருக்கும். மூணாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், எழுத்து, சொல் இலக்கணம், யாப்பு, அணி இலக்கணம். எப்போதுமே வந்து தமிழ் மேஜரை பொறுத்த மட்டும் வந்து இலக்கணம் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக வந்து இருக்கும். ஏன்னா நம்ம உரைநடை வந்து ஈஸி, செய்யுளுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈஸி, அதே மாதிரி கதையுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈஸி. ஆனால் இலக்கண பகுதி வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும். நல்லா படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். நம்ம பிஜிடிஆர்பி எக்ஸாம்லேயுமே வந்து இந்த எழுத்து, சொல் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதனால இந்த மூணாவது யூனிட் வந்து நமக்கு மிக மிக முக்கியமான ஒரு பகுதி. ஓகேவா? நாலாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா அகம்னா என்ன, புறம்னா என்ன, முதல் கரு, உரிப்பொருள், தொல்காப்பியம், புறப்பொருள் வெண்பாமாலை, நம்பியக பொருள், இதை பற்றி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுலேயுமே வந்து ஒரு சில டாபிக் வந்து இப்போ மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா தொல்காப்பியம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், புறப்பொருள் வெண்பாமாலை வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், முதல் கரு, உரிப்பொருள், இது எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? இதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து அஞ்சாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா மெய்ப்பாடு, எண் வகை விளக்கம், பொருள்கோள் விளக்கம், இறைச்சி, உள்ளுரை விளக்கம். இது வந்து இம்பார்ட்டன்ஸ் கிடையாது, ஜஸ்ட் பார்த்துக்கிட்டா மட்டும் போதுமானது. ஆறாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா சங்க இலக்கியம்னா என்ன, சங்கம் பற்றிய குறிப்புகள்னா என்ன, பாட்டும் தொகையும்னா என்ன, ஔவையார்னா யாரு, பரணர்னா யாரு, கபிலர்னா யாரு, நக்கீரர்னா யாரு, செய்யுள் யாத்த அரசர்கள் யாரு, பெண்பார் புலவர்கள்னா யாரு அப்படிங்கிற மாதிரி இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே வந்து இந்த ஆறாவது யூனிட்ல வந்து கேட்பாங்க. ஆறாவது யூனிட்ல இருந்து மட்டுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பதினஞ்சுல இருந்து பதினெட்டு கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து தாராளமா வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போ ஔவையார் இருக்காரு அப்படின்னா ஔவையார் வந்து எங்க பிறந்தாங்க, எங்க வாழ்ந்தாங்க, அவர்கள் எழுதிய நூல்கள் என்ன, புதினங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து ஏ டு செட் எல்லாமே வந்து கேட்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்ட்ராங்கா பண்ணணும். அடுத்து ஏழாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள், பதினான்கு கீழ்கணக்கு நூல்கள், நீதி நூல்களின் சிறப்பு. ஏழாவது யூனிட்டுமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏழாவது யூனிட்ல இருந்து மட்டுமே வந்து பத்துல இருந்து பதினஞ்சு கொஸ்டின் வரைக்குமே வந்து நம்ம தாராளமாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். தமிழ் படித்த எல்லாருமே வந்து தமிழ் டீச்சர் ஆக முடியுமா? ஆக முடியாது. அப்போ யார் ஆக முடியும்? தமிழில் இலக்கணம்னா என்ன, செய்யுள்னா என்ன, உரைநடைனா என்ன அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் வந்து கரெக்டாக படிக்காங்களோ அவங்க எல்லாரும் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் டீச்சரை வந்து ஆக முடியும். சரியா? அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் நீங்கள் தமிழ் படிச்சது அப்படிங்கிறதுக்காக வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியாது. தமிழை நீங்கள் உருப்படியாக படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். அதனால நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி புதுசாக யாராவது நீங்கள் செல்ஃபாக படிக்க இல்லைன்னா வேற ஒரு அகாடமியில் படிக்க அப்படின்னா கரெக்டாக படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தமிழ் டீச்சராக வந்து ஆயிரலாம். ஓகேவா? தமிழ் ஆசிரியர். ஓகே, ஸோ ஏழாவது யூனிட் வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். கொஸ்டின் எங்கேருந்து வேணால் கேட்கலாம். யூஜி, பிஜி, ஸ்கூல் புக்கு எங்கேருந்து வேணால் கேட்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி ஆகிக்கோங்க. அடுத்து எட்டாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா பக்தி இலக்கியம்னா என்ன, தேவாரம்னா என்ன, திவ்ய பிரபந்தம்னா என்ன, திருமந்திரம்னா என்ன, திருப்புகழ்னா என்ன, பட்டினத்தார், கம்பராமாயணம், தொண்ணூத்தாறு வகை பிரபந்தங்கள், கலம்பகம், பிள்ளை தமிழ், பல்லு, அப்புறம் இஸ்லாம், கிறித்துவம், சித்தர்கள், சமய சீர்திருத்தம், இந்த டாபிக் எல்லாமே கேட்க கேட்பாங்க. அதாவது எட்டாவது யூனிட்ல. அப்போ எட்டாவது யூனிட் எல்லாமே வந்து ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்குமே வந்து நம்ம நல்லா படிக்கணும். ஏன்னா இதுல உள்ள டாபிக் எல்லாமே வந்து ஸ்கூல் புக்லையுமே வந்து கவர் ஆகுது. இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, நான் எழுத போகிறது பிஜிடிஆர்பி எக்ஸாம், பிஜி சிலபஸ் மட்டும் படித்தா போதுமே, நான் பிஜியை மட்டும் படிக்க அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. அப்போ நீங்கள் எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கில் உள்ள ஸ்கூல் புக் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய டேட்டா எல்லாமே உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. இப்போ உள்ள ஸ்கூல் புக்கை நீங்கள் வந்து திருப்பி பாருங்க, அவ்வளவு கிரி கிரிட்டிக்கலாக வந்து கொஸ்டின் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால படிக்கிறத பற்றி எந்த தப்புமே கிடையாது. அதாவது ஒரு சிலபஸ் இருக்குது அப்படின்னா அந்த சிலபஸில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து படிச்சுக்கிறணும். சிலபஸை தாண்டி தான் வந்து நம்ம வந்து படிக்கக்கூடாது. அதனால தமிழில் இது எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கில் வந்து கவர் ஆகுது. நம்மள நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இது வந்து கம்பல்சரி படிக்கிற மாதிரி இருக்கும், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வேற ஒரு அகாடமியில் வந்து படிக்கீங்க அப்படின்னா கூட உங்ககிட்ட வந்து அவங்க டிகிரி லெவல் படிக்க சொன்னாலுமே ஸ்கூல் புக்கில் எந்தெந்த டாபிக் வந்து கவர் ஆகுதோ அதை வந்து படிச்சுக்கோங்க. அது வந்து உங்களுடைய நல்லதுக்கு தான். ஓகே, எட்டாவது யூனிட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். எட்டாவது யூனிட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பதினாலுல இருந்து இருபத்தி ரெண்டு கொஸ்டின் வரைக்குமே நம்ம தாராளமாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா எல்லாமே வந்து அடிப்படையானது, மிக மிக முக்கியமானது. அடுத்து ஒன்பதாவது ஒன்பதாவது யூனிட் வந்து என்ன அப்படின்னா தமிழில் உரைநடை, தமிழ் நூல்கள், பதிப்பு முயற்சி, இலக்கிய ஆராய்ச்சி, புனைக்கதைகள், நாவல்கள், சிறுகதைகள். இது எல்லாமே வந்து எந்தெந்த நூல்கள் வந்து எப்போ எழுதுனாங்க, எந்த வருஷம் எழுதுனாங்க, என்ன பர்பஸ்க்காக எழுதுனாங்க, அதனுடைய ஆசிரியர் என்ன, அந்த ஆசிரியருடைய பிறந்த புனைப்பெயர்கள் என்ன, பிறந்த ஊர் என்ன, சிறப்பம்சங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கேட்பாங்க. ஸோ ஒன்பதாவது ஒன்பதாவது யூனிட் வந்து அந்த நம்ம நாவல்ஸ், புதினங்கள், நூல்கள் இது பற்றி வந்து நம்ம ஃபுல்லாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். பத்தாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாடக இலக்கியம், முத்தமிழ், நாடக இலக்கியங்களின் தோற்றம், நாடக வகைகள், மனோன்மணியம், சங்கரதாஸ் சுவாமிகள், ஔவை சண்முகம், பம்மல் சம்பந்த முதலியார், மனோகர், இலக்கிய திறனாய்வு வந்து தேவையா இல்லையா, அதே மாதிரி நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கு. ஸோ பத்தாவது யூனிட் வந்து ஒரு சில டாபிக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், அதை மட்டும் நம்ம வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பத்தாவது யூனிட்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூணுல இருந்து ஒரு ஆறு கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
ஆனால் யூனிட் ஒன்னுலேருந்து அஞ்சு வரைக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து அறுபது கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆனால் அதில் யூனிட் ஒன்னில் மட்டுமே இருந்து நம்ம தாராளமாக பதினஞ்சுலேருந்து பதினெட்டு கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி யூனிட் பதினொன்றில் வந்து பார்த்தோம் அப்படின்னா படைப்பாற்றல், கவிதை, கதை, கட்டுரை, நாடகம் எழுதும் ஆற்றலை சோதித்தல். ஸோ பதினாறு பதினோராவது யூனிட் வந்து நமக்கு வந்து முக்கியம் இல்லை அப்படின்னாலும் கூட நம்ம படிச்சு தான் ஆகணும். ஏன்னா நமக்கு இப்போ உள்ள காலகட்டத்துக்கு வந்து மிக மிக முக்கியமானது. அதனால பதினோராவது யூனிட்டுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? அப்போ தமிழ் மேஜரை பொறுத்த மட்டும் வந்து பதினோரு யூனிட் இருக்கு. இந்த பதினோரு யூனிட்ல ஆறாவது யூனிட்டு ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, அது போக வந்து பார்த்தோம் அப்படின்னா மூணாவது யூனிட்டு, ஒன்றாவது யூனிட்டு, இதெல்லாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? இந்த ஸ்ட்ராட்டஜி படி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா நூற்றி பத்துக்கு தொண்ணூற்றி ஐந்து மதிப்பெண்களோ தொண்ணூற்றி எட்டு மதிப்பெண்களோ நூ நூற்றி பத்துக்கு நூற்றி ஐந்து நூற்றி ஐந்து மதிப்பெண்களோ வந்து ஈஸியாக வந்து பெறலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு புக்கை எடுத்து படிக்கணும். புக்கை எடுத்து படிக்காமல் சும்மா டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. மேஜரில் படிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுலேயுமே வந்து இந்த இலக்கணத்தில் வந்து நல்லா படித்தா மட்டும்தான் வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அதனால அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ மேஜர் வந்து ரொம்ப ஈஸி. கல்வி உளவியல் என்ன படிக்கணும்? கல்வி உளவியலில் ஒரு எட்டு யூனிட் இருக்குது. அந்த எட்டு யூனிட்டை நீங்கள் நல்லா கவர் பண்ணி படித்தாலே போதும். அதே மாதிரி மத்திய அளவில் மாநில அளவில் உள்ள கல்வி திட்டங்கள் அதையுமே வந்து படித்தா போதும். ஈஸியாக வந்து முப்பதுக்கு இருபத்தெட்டு மதிப்பெண்கள், இருபத்தஞ்சு மதிப்பெண்கள் வந்து ஈஸியாக வந்து எடுத்துடலாம். கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே பொறுத்த மட்டும் வந்து டே டு டே லைஃப்பில் நீங்கள் நியூஸ் பேப்பர், தினமணி, ஹிந்து தமிழ் இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரீட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுலேயுமே வந்து பத்துக்கு எட்டு மார்க்கு, பத்துக்கு பத்து மார்க் வந்து ஈஸியாக போட்டுடலாம். மேஜரை மட்டும் படித்து நீங்கள் வந்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. மேஜர் மட்டுமே வந்து உங்களுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்க போகிறது கிடையாது. அதனால major plus current affair G K, psychology இந்த மூணுமே சேர்ந்து மட்டும்தான் வந்து உங்களுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கும். அதனால அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம அகாடமியில் வந்து பிஜிடிஆர்பி தமிழ் மேஜருக்கு வந்து வரக்கூடிய அஞ்சு அதாவது வரக்கூடிய அஞ்சு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம டெஸ்ட் பேஜ் மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ தொகுப்பை நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ண எல்லா டீச்சர்ஸ் டீச்சர்ஸுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக யாராவது நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து ஃபாலோ பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பெட்டராக இருக்கும். ஓகேவா? ஸோ அட்மிஷன் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி தமிழ் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து தமிழ் ஆசிரியர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.